எங்கள் இன்ஸ்டியூட்டில் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பையன் வந்து ஜாயின் பண்ணான். அவன் வந்து ஆக்சுவலாக 5th to 6th போகிறான். ஆனால் 8thன்னு சொல்லி அட்மிஷன் போட்டுட்டான். எனக்கு வந்து டவுட்டாக தான் இருந்துச்சு, எங்கள் வீட்டுக்காருக்கும் டவுட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சரி வளர்ச்சி குறைபாடுன்னு நினச்சி நாங்களும் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் நைட்டு அவங்க அம்மா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் அவன் பொய் சொல்லி ஜாயின் பண்ணிட்டேன்னு சொல்லி அழுகுறான் சார், ரொம்ப ஃபீல் பண்ணுறான், அவன் ஆக்சுவலாக 6th தான் சார் போகிறான், 8th போகல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன்கிட்ட கேட்கும்போது ஏன் தம்பி பொய் சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது என்னை சுற்றி உள்ளவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பால்வாடி போக தான் like அது மாதிரி தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க. நான் வந்து 6thன்னு சொன்னால் நீங்கள் சேர்த்துக்க மாட்டீங்க, 8thன்னு சொன்னால் சேர்த்துக்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் பொய் சொன்னேன், சாரி அப்படின்னு சொல்லி சொன்னான். சாரி கேட்க வேண்டியது அவன் கிடையாது, அவனை சுற்றி உள்ளவங்க அவனை இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாக்குனா அவங்க தான் வந்து மன்னிப்பு கேட்கணும். நம்ம சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில கொல்லும், ஒரு வகையில வெல்லும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல் வந்து மற்றவங்களை வெல்ல வைக்கிறதுக்காக இருக்கணும், யாரையும் கொல்றதுக்காக இருக்கக்கூடாது. அதை ரொம்ப நம்ம பார்த்து பயன்படுத்தணும். நம்ம நாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்தியை விட ரொம்ப ஷார்ப்பானது. யாரையும் உருவ கேலி பண்ணாதீங்க. அவங்க மனசு எவ்வளோ வேதனைப்படுதுன்னு பாருங்க.